Hi, hello, வணக்கம். This me Doctor Pavithra, homeopathy consultant and medical astrologer. இன்றைக்கி வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குரு பகவான் அதிசார பயிற்சி பலன்கள் என்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். மகர ராசிக்கு இந்த அதிசார பயிற்சி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். என்ன மேடம் இப்போ தான் நீங்கள் வீடியோ போட்டிருந்தீங்க குரு பகவான் பயிற்சி பலன்கள் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்குள்ளேயும் மறுபடியும் குரு பகவான் அதிசார பயிற்சியா, இது என்ன புதுசாக இருக்கே அப்படின்னு உங்களுக்கு தோணுதா? இன்றைக்கி வந்துட்டு நம்மளோட வீடியோவில் அதிசார பயிற்சி பலன்கள்னால் என்ன, அதிசார பயிற்சி எவ்வளோ நாள் குரு பகவான் இருக்க போகிறாரு அப்படின்றது எல்லாமே நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி அதிசார பயிற்சினால உங்களுடைய ஹாரஸ்கோப்பில் எப்படி இருந்தால் என்ன மாதிரி பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றது எல்லாமே மகர ராசிக்கு பார்க்க போகிறோம். குரு பகவான் எப்போ அதிசார பயிற்சி ஆகிறார் அப்படின்னா, நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடத்தில் ஐப்பசி ஒன்றாம் தேதியிலிருந்து கார்த்திகை பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் ஐம்பது நாட்கள், அதாவது வந்துட்டு அக்டோபர் பதினெட்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் ஐந்தாம் தேதி வரைக்கும் இந்த ஐம்பது நாட்கள் தான் வந்துட்டு குரு பகவான் அதிசார பயிற்சி ஆக போகிறாரு. ஸோ குரு பகவான் மகர ராசிக்கு என்ன மாதிரி வந்துட்டு பலன்களை கொடுக்க போகிறார் அப்படின்றத பார்க்கலாம். மிக சிறப்பாக குரு பகவான் ட்ரீட் கொடுக்க போகிறாரு மகர ராசிக்கு. ஏன் அப்படின்னா, இது நாள் வரைக்கும் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருந்தார். இப்போ வந்துட்டு அதிசார பயிற்சினால ஏழாம் இடத்திற்கு கடக ராசிக்கு வரப்போறாரு குரு பகவான். ஸோ இந்த ஐம்பது நாட்கள் மகர ராசிக்குரிய ஒரு மிகச்சிறப்பான நாட்கள் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா ஏழாம் இடம் அப்படின்றது திருமணம்காக முயற்சி செய்பவர்கள் இந்த காலகட்டத்தில் திருமணம் நடைபெறுவ நடைபெறுவதற்கு நல்ல அமைப்பாக இருக்கும். அதே மாதிரி ஏதாவது பார்ட்னர்ஷிப்பில் வந்துட்டு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சாலும் அது அது நடக்கும். அதே மாதிரி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்தாலும் அது சரியாகிறதுக்கான காலமாகவும் இந்த அமைப்பு இருக்கும். அதே மாதிரி இரண்டாவது குழந்தைக்காக முயற்சி செய்கிறீங்க மகர ராசிக்காரங்கள் அப்படின்னாலும் அதுவும் இந்த காலகட்டத்தில் நடைபெறுவதற்கான அமைப்புகளாக இருக்கும். அதே மாதிரி குரு பகவான் வந்துட்டு அமர்ந்த இடத்துக்கு இவ்வளோ நல்ல பலன்களை செய்கிறார். இப்போ என்ன மாதிரி இடங்களை பார்வை செய்கிறார் அப்படின்றத பார்க்கலாம். ஏன்னா குரு பார்க்க கோடி குற்றங்களும் விலகும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சரி, குரு பகவான் வந்துட்டு உங்களுடைய ராசியையே பார்க்குறாரு. அப்போ குரு பகவானே உங்களோட ராசியை பார்க்கும்போது என்னங்க கவலை, எல்லாமே நல்ல விஷயங்கள் தான் கிடைக்கும், சிறந்த ஞானம் கிடைக்கும், உங்களுக்கு உங்களுக்குள்ள இருந்த ஒரு கசப்புகள் எல்லாமே நீங்கும், ஒரு நல்ல அமைப்புகள் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தையும் பார்க்குறாரு, பதினோராம் இடத்தையும் பார்க்குறாரு. ஸோ உங்களோட முயற்சிகள் எல்லாமே வந்துட்டு வெற்றி பெறக்கூடிய அமைப்புகளாகவும் இருக்கும். அதே மாதிரி டாக்குமெண்ட் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் இருந்தால் இந்த ஐம்பது நாட்களில் அதை சரி பண்ணிக்கலாம் நீங்கள்.
அதே மாதிரி தரகு, ஏஜென்சி, கமிஷன் இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கும் ஒரு மிக சிறப்பான அமைப்புகளாக இருக்கும். அதே மாதிரி பதினோராம் இடங்களில் வந்துட்டு குரு பகவான் பார்வை செய்கிறதுனால நல்ல லாபங்கள் கிடைக்கும். அதே மாதிரி மகர ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ஹாரஸ்கோப்பில் ஒரு சீக்ரெட் இருக்கா அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? மகர ராசிக்காரர்கள் உங்களுடைய ஜனன ஹாரோஸ்கோப்பையை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க. அதில் வந்துட்டு குரு பகவான் வக்ரம் அப்படின்னு எழுதியிருக்காங்களா, இல்லை குரு பகவான் போட்டு ப்ராக்கெட்டில் போட்டிருக்காங்களா, அந்த மாதிரி குரு பகவான் உங்களுடைய ஜனன ஹாரோஸ்கோப்பில் வக்ரம் பெற்றிருக்கார் அப்படின்னா இப்போ கோச்சாரத்திலையும் அவர் வக்ரம் பெற்றார் இந்த ஐம்பது நாட்கள். ஸோ இந்த ஐம்பது நாட்கள் யாருடைய ஹாரோஸ்கோப்பில் வக்ரமாக இருக்கோ அவங்களுக்கான காலம்தாங்க இது. குரு பகவான் இந்த தீபாவளிக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் என்ன அப்படின்னா இந்த வக்ரம் பெற்றவர்களுக்கு மிகச்சிறப்பான நல்ல மேன்மையான பலன்களை கொடுக்க போகிறார். ஸோ உங்களோட ஏஜுக்கு தகுந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் கிடைக்க போகுது. இப்போ நீங்கள் ஒரு ஸ்கூலிங்கில் இருக்கீங்க, ஒரு காலேஜில் இருக்கீங்க அப்படின்னா ஒரு நல்ல காலேஜ் கிடைக்கும், நல்ல ஸ்கூல் கிடைக்கும், சூப்பராக இருக்கும். அதே மாதிரி ஏதாவது ஒரு கேம்பஸ் இன்டர்வியூக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா நல்ல கம்பெனியில் வந்துட்டு உங்களுக்கு ஒரு பிளேஸ்மெண்ட் கிடைக்கிறதுக்கான அமைப்பு எல்லாம் கிடைக்கும். அதே மாதிரி இப்போ மேரேஜ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு மேரேஜ் அமைப்புகள் கிடைக்கும். ஏன்னா ஏழாம் இடத்துலேயே குரு பகவான் வந்துட்டார். ஸோ திருமணத்துக்கான அமைப்புகள் எல்லாமே கண்டிப்பாக கொடுப்பாரு. அதே மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அதில் நல்ல க்ரோத் வேணும் அப்படின்னு நினச்சாலும் இதில் வந்துட்டு உங்களுக்கு ஒரு ரைட் டைமாக இருக்கும். நீங்கள் ஏதாவது ஒரு டிசிஷன் எடுக்கணும் அப்படின்னு ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுக்கு இது ஒரு ரைட் டைமாக இந்த குரு பகவானோட அதிசார பயிற்சி இருக்கும். ஏன்னா உங்களோட பெஸ்ட்டு டைம்க்காக நீங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க. உங்களுடைய ஹாரோஸ்கோப்பிலும் குரு பகவான் பக்ரமாக இருக்கார் அப்படின்னா இது உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டு டைம் அப்படின்னு கூட மகர ராசிக்கு சொல்லலாம். ஸோ உங்களோட ஹாரோஸ்கோப்பில் குரு பகவான் பக்ரமாக இருக்காரா அப்படின்றத பார்த்துட்டு நம்மளோட அஸ்ட்ரோ வெனிலா சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு நம்மளோட அஸ்ட்ரோ வெனிலா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். Thank you so much.